சொல்லு, மார்க்கெட்டை பற்றி சொல்லு. சொல்லுடா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எதுனாக்கா, இங்கே ஃப்ரான்ஸில் மாஷேன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் சண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவில் ஃப்ளீயா மார்க்கெட்டுன்னு சொல்கிற ஒரு மார்க்கெட்டு தான் போகிறோம். அந்த மார்க்கெட்டில் உள்ளே போனாக்கா குட்டி சண்டே மார்க்கெட்டில் பார்க்குற மாதிரி நிறையா பொருள் பார்க்கலாம்.
Creo que sí lo llevamos hace un año, parece.
இங்கே வந்து இந்த ஊர் மார்க்கெட்டில் பெட்டுலாம் கிடைக்கும், பெட்டு கிடைக்கும், காரு கிடைக்கும், பொண்டாட்டி கூட கிடைக்கும். சமயத்தில் என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். பெட்டு போட்டு வாங்க.
ஏய், நல்ல பெருசு பெருசாக இருக்குடா. இங்க பாரு அகலத்தை, செமத்தியாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் bed? Ah, flea F L E A flea market mattresses.
Yeah, just the top one. Four hundred.
Ah, four hundred. ஏய், கம்மிடா, சீப்பாகவே இருக்குடா, சீப்பாக இருக்குடா.
உன் வீட்டில் ரூமில் இருக்குது என்ன விலை நினைக்கிறேன்?
அதுவே முந்நூறுவாடா.
எது
இங்கே எங்கே ஃப்ரான்ஸை சொல்கிறேன்.
உன் ரூமில் இருக்குது அது என்ன விலை நினைக்கிறேன்?
இது வந்து இது சீப்பு. ஆ, அது எவ்வளோ?
நான் எட்நூறுரூவா அது.
எண்ணூறுவா.
உன் ரூமில் எட்நூறு வந்து எனக்கு வந்து படுத்தவொடனே தூங்கணும். அதுதான் அந்த மெமரி ஃபோம்.
ஆ
அது இது மெமரி ஃபோம் கிடையாது, உள்ள ஸ்ப்ரிங். இது
ஆ ஆ
மெமரி ஃபோம் வந்து உனக்கு வந்து
வெறும் ஸ்பாஞ்சு மட்டும் இருக்குமா?
ஸ்பாஞ்சு கிடையாது, ஸ்பெஷல் ஸ்பாஞ்சு அது.
ஆ ஆ ஆ இதோ இப்போது
உனக்கு பாடி தகுந்த மாதிரி அது அட்ஜஸ்ட் வாங்குறியா? ஷூ அடிக்கிறியா?
வாடா.
எடுக்கிறியா? விட்டுற போகிற விட்டுற போகிற வா, என்ன விட்டுற போகிற, விட்டுறா காருக்கு போயிடு.
ம், ஆமாம்.
காரை விட்டா காருக்கு வந்து நேரம்.
ம்
மார்க்கெட் ஒயருங்க மசாலா மார்க்கெட் ஆயிடுச்சு.
ம் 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 எங்கே போடுறான்? Una bandeja de chapulines, por favor. ஏய், பூச்சி கர இது வறுத்து வச்சுக்கிறாங்க.
எங்க
அது வாங்க, அதை வறுத்து வச்சுக்கிறாங்க பாரு.
அது கரப்பாம்பூச்சி கிடையாது, அது எந்த ஒரு பூச்சி?
வெட்டுக்கிளியா என்னம்மா? வெட்டுக்கிளி, வெட்டுக்கிளி.
ஆமாம், சாப்பிடுவானுங்க. அந்த ஈசல் இருக்குதுல்ல, ஈசல் நம்ம ஊரில் ஈசல் சாப்பிடுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இது வெட்டுக்கிளி மாரி இருக்கு.
இது என்ன ஷேப்பாக வச்சுறாங்க? என்ன
இந்தாடா சீரகம். சீரகமா இல்லைடா, பெருஞ்சீரகம் இருக்கு.
சீரகம் கிடையாது. எங்கே இருக்குது?
இந்த பெருஞ்சீரகம், ஃபெனல் சீடு.
ஃபினான்ஸு சீரகம் இல்லை, இவங்க சீரகம் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெருஞ்சீரகம் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க.
எனக்கு இருபத்தஞ்சி ரூபா.
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது.
சார் அதான் விலை அதிகம் தான், பத்து டாலர்.
ஏய், ரோஸ்மெரின்னு ஒன்று இருக்குதாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பாஸ்தாவில் போடுவாங்கடா.
என்னது அப்படின்னா? பாஸ்தாவில் போடுவாங்களோ? ஆ
அது ரோஸ் மேரி இலை கூட இதில் போடுவாங்க. கார் சீட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கார் சீட்டு வச்சேன் குழந்தை பிறந்தா
ஆமாம்,
கேட்டது.
பாத்திரம் நல்லா பெரிய பெரிய பாத்திரம்லாம் கிடைக்குது இங்கே.
இதெல்லாம் இங்கே விலைய எடுத்துறா. எலுமிச்சம்பழம் பார்த்தா இதுதான் இருக்குது. ஒரு டாலர் பத்தியா? நேற்று பார்த்தா ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது டாலர் சீப் தான் இங்கே. தினமும் போ, ஒரு ஆப்பிள் எடுத்து போறியா? Thank you. இந்த பச்சை மிளகாய் செமத்தியாக்காரன்டா.
ஐயோ பயங்கரமா இவங்க கருப்பணுங்கெல்லாம் வந்து இதை சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அது
பயங்கரமாக காரம், அதை கையில் தொட்டுட்டு கூட நம்மளால் இது பண்ண முடியாது.
Selling on Amazon, forty dollars, three dollars. ட்ரெஸ்ஸை பார்த்து Sweaters. ஏய் Robes.
எது எடுத்தாலும் மூணு டாலரா இது?
ஆமாண்டா, இது ஃபுல் சூட்ரா இது.
ம் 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 ம்
அது இது முந்நூறுரூவா. பக்கம் வச்சனே பத்தவும் வச்சனே. ஸ்பீக்கரு, ஒட்டு, டிவி ஸ்டாண்டு. காசு இல்லை, இன்னும் நாற்பது டாலர் தான் இது. ஷூ வாங்கினா Next time, next time. I don't have, that's not I have. I have no money. If I have money, I would buy. How much is this? Ten bucks? Yes, sir. நானா வந்து நீ எதுவுமே வாங்கல. இந்த இருக்கிற காசுக்கு ஏதாவது தின்ற பொருளாச்சும் வாங்குவோம். ஷூ வாங்கலாம். ஒருத்த ஷூ வந்து எழுபத்தஞ்சி எண்பது டாலர் இருக்குது கடையில் இருக்குனாக்கா. இதெல்லாம் ச இதில் வாங்க, கடை சாத்துறாங்கல்ல, அங்கேயே அவன் சாத்த நேரம் தான் கொடுத்துட்டான்.
ம் ம் ம்
ஆ ஷூ அந்த ரேட்டு தான் அது, அறுபத்தஞ்சு டாலர் தான் அது. இந்த
கடை கிளியர் பண்ணுறத வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறது இவங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாங்கம்மா, கடை கடை படத்தை தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து சேல் போடுவாங்க. இப்போ ஒரு டாலர் ஐபேடு கவருக்கு எல்லாமே ஒரு டாலர் தான்.
ம்
இதுதான் போடணும் ஆக்சுவலாக.
என்னத்துக்கு?
கண்ணு உனக்கு பார்வை சரி பண்ணாது, அந்த இது எல்லாத்தையும் சரி பண்ணாது. நீ கேட்டிய ஒரு டாலர், ஏய் ஏய் நீ கேட்டிய ஒரு டாலரு ப்ளூடூத்து, ப்ளூடூத் இது நீ கேட்டிய அந்த இது ப்ளூடூத் இது இது இல்லை கரெக்டாக வருது.
ம் ம் ம்
இது கேபிள்,
ம்
அப்புறம் ப்ளூடூத் நான் கேபிள் நினைக்கிறேன். அது
கேபிள் தான் இது. ஏதோ கேபிள் அறுத்துட்ருக்கோன்னு நினைக்கிறேன்.
கேபிள் அர்த்தம் இல்லை, கைட்டு கேபிள் இது கேபிள் கேபிள் போகணும்.
ஆமாம் ஆமாம், அதான் கேபிள் தான் இருக்குது. ஆமாம்.
ஒரு டாலருக்கு இதெல்லாம் கிடைக்குமா உங்கள் ஊரில்? யூஎஸ்பி கேபிள், சார்ஜரு, கார் சார்ஜரு, இது என்ன இது? பம்கின் சீட் இது
பிஸ்தா இருக்குது.
அவன் அஞ்சு மணி வரைக்கும் வச்சுப்பானுங்க.
ம் ம் ம்
சார் எட்டு டாலர் வச்சு நான் என்ன சார் ஷாப்பிங் பண்ணுறது? ஏதாவது சாப்பிடுமா? கூல்ட்ரிங்க் சாப்பிடுமா?
வீட்டுக்கு போய் முதல்ல பிரியாணி சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு தான் வீட்டுக்கு ஒன் ஹவர் ஆகும் எங்கேயாவது போகிறதுக்கு நாற்பது நிமிஷம் ஆகும். அந்த டாமி ஹில்ஃபிகர் இருக்குல்ல, அதோ இப்போ நீ கேட்டிய பழம், தக்காளி இதெல்லாம் இதோ குதிரை அமிச்சப்பா.
ம் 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 ஒரு பாஸ்கெட் நாலு ரூபாவா?
ம்
நாலு ட்ரா இது டாலரு.
எவ்வளோ இருக்குது?
இந்த பாரு பாஸ்கெட் வெங்காயம் மூணு டாலரு.
நேற்று எடுத்தது அதிகம்.
ஆமாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒரே ஒரு டாலர் இருக்குது. எமிச்சு
ஏன் அவ்வளோ தான் வாங்கப்பா? என்ன என்ன யூஸ் பண்ணுவ?
எமிச்சம் இல்லை வீட்டில் இல்லை வீட்டில் எமிச்சம். நான் தானே டீயில் போட்டு சாப்பிடுவேன்.
ஆ
You want? Oh sorry sorry.
Dos piñas.
Y no es caro porque te descuentan algo. No, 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 donde está. Hay, hay un restaurante que se llama Hot Pepper. A- al lado. Hay una clínica ahí. Sí, pero para que hagas su cita.
இந்தா
எவ்வளோ இருக்குது?
நாலு.
நாலு தான் இருக்குதா?
ம்
இப்போ ஜூஸ் வாங்கலாம்.
ஊருக்கு வரான்ல பொட்டி இவனு தான் இருப்பான்.
ம் ம் ம்
ஐம்பது டாலர் இல்லை நாற்பது டாலர் கொடுத்து.
இப்போ ஒயர் கூட எங்கே பயன்படுத்துகிறாங்க? எல்லாம் போய் போயிடுச்சு.
பின்றதே கிடையாது, அந்த கலாச்சாரமே போயிடுது எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
எப்போ டிவி சீரியல் வந்தோ ஒயர் கூட பண்ணுறது போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இங்கே மேட்ரிக் சிட்டி கிடைக்கும். இன்னும் வாங்கிறது ஒரு குரூப் இருக்குது, இது இருக்குல்ல. ஒன்றும் ஸ்நானம் பண்ணி மட்டும் கல்யாணம் பண்ணுவாங்க.
சரி போகலாமா?
இது வந்து இங்கே பிராண்ட் போர்டு வச்சு லூயிஸ் விட்டன் பிராண்டடாக இதில் டாமி ஹில்ஃபிகர் அது எல்லாமே வரும் இந்த இடத்துல போடுவானுங்க.
ம் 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 ம்
டாமி ஹில்ஃபிகரு, லூயிஸ் விட்டன் நம்ம பார்த்துட்டியா எங்கள் ஊர் மாஃபியாவை?
ம் ம் ம்
ரியல் கன்னு இருக்குதுல்ல, இந்த மாதிரி கன்னே கிடையாது.
ம்
ரியல் கன் ஆனால் ஃபேக்கு. அந்த மாதிரி இருக்கும் வெயிட்டு கீட்டு எல்லாம் பார்த்து எல்லாம் ஒரு ஒரு தடவை ஒருத்தன் ரெண்டு வாங்கிட்டு போயிட்டான்டா ஊருக்கு.
ம் ம் வெயிட்டு கீட்டு அது. ஆமாம். ஆ ஊருக்கு எப்படி எடுத்துகிட்டு போனா?
எப்படியோ விட்டாங்கடா, லக்கேஜில் போட்டு அனுப்பிட்டான்.
அஜய்ஜோ,
சிங்கப்பூர் போயிடுச்சு ஒருத்தன் முன்ன குண்டை போட்டு.
அதெல்லாம் வந்து நீ தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர யார்கிட்டயா கொடுத்து மாட்டிக்க கூடாது அதெல்லாம்.
நான் தான் எடுத்தேன், நான் தான் மோட்டு நான் லக்கேஜில் போட்டு எடுத்து போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
எடுத்து கொடுத்தேன் பாரு, என் பையன் ரப்பர் பந்தை போட்டு அடித்தான் பாரு.
அதெல்லாம் ஸ்கேன்லேயே வந்து மாட்டிக்கும் அதெல்லாம்.
எனக்கு தெரியாது, வந்த பூசில் பையன் பிறந்த புதுசில் போட்டேன்.
ம் ம் ம்.
ரெண்டு வயசு மூணு வயசு. இங்கே வச்சிட்டாங்க நாலு
ஏ பாக்கெட்டில் தான்.
க்ளோஸ் பண்ணிட்டானு தெரியல. அந்த டாமி ஹில்ஃபிகரு, குஸ்ஸி, அந்த பிராண்டெல்லாம் போடுவோம். தோக்கில் இப்போ நீ கடை போடுறேன்னு வச்சுக்கோ, இங்கே தான் கிடைக்கும். இங்கே ரெகுலராக போடுறேன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
இப்போ நீ காரில் வச்சு கடையை போடலாம். இப்போ காரை எடுத்து நிறுத்திட்டு இந்த கடையை கட்டுறேன், இப்போ டைம் ஆயிடுச்சு.
கரெக்டு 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 கரெக்டு. எல்லாம் சந்தை மாதிரி தான், சந்தை தான் இது.
அதுதான்
ஆனால் இதெல்லாம் வந்து பர்மனெண்ட்டா இங்கே இருக்கிறதெல்லாம்? அந்த குடோனில் இருக்கிறது
எல்லாம் சனி ஞாயிறு தான். அது கூட உலகத்தும் சனி ஞாயிறு தான்.
அப்படியா?
சனி ஞாயிறு தான் இது திறக்கும். அது
ஆ ஆ ஆ.
அதான் மீன் பிடி வலையை பாரு. இதுக்கு தான் அதே தான் ஒரு ரூபா போட்டுதான்.
ம்.